தீயில போட்டு எரிக்கிறது சம்பந்தமாக ஏற்கனவே அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொன்ன ஒரு விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சூரா அல் புரூஜ் எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறான். அதில் நாலாவது வசனம், குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், நெருப்பு தீ எரியக்கூடிய குழிகளை வெட்டிய அந்த குண்டங்கள், தீ குண்டங்களுக்குரியவர்களுக்கு சாபம் உண்டாகட்டுமாக, அவர்கள் நாசமாகட்டுமாக என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். தொடர்ந்து அல்லாஹ் தாலா சொல்லி காட்டும்போது அன்னாரி ஸாத்தில் வகூத், விறகுகள் அதிகமாக போட்டு எரிக்கக்கூடிய நெருப்பு குண்டம் அந்த குண்டம், இதுவும் அலைஹா குஊத், அப்போது அவர்கள் அங்கேயே வீற்றிருந்தார்கள். வஹும் அலா மா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத், அவர்கள் மூமின்களுக்கு செய்த அந்த அநீதிக்கு அவர்களே சாட்சிகளாகவும் இருக்கின்றார்கள். தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஒமா நகமு மின்ஹும் இல்லா அய்யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத், யாவரையும் மிகைத்தோனும் புகழுக்குரியவனும் ஆகிய அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை அவர்கள் ஈமான் கொண்டதற்காக அல்லாமல் வேறு எதற்கும் இந்த மூமின்களை அவர்கள் பழி வாங்கவில்லை என்று அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறத இந்த அத்தியாயத்துல, இந்த எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இந்த வசனத்துல நாங்க காண முடியும். இந்த அஸ்ஹாபுல் உஹ்தூத் என்கிறது யார்? யார் அந்த தீயில போட்டு மூமின்களை உயிரோடு எரித்தவர்கள் அப்படிங்கிற விஷயத்துல பல ரிவாயத்துக்கள் இருந்தாலும் சுஹைபர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன்பொரு காலத்தில் ஒரு அரசன், ஒரு மன்னன் வாழ்ந்திருந்தான். அந்த மன்னனுடைய அரச சபையிலே மந்திர வேலைகள் செய்யக்கூடிய ஒரு சூனியக்காரன், ஒரு சாஹிர் இருந்திருந்தான். அவன் வயதின் கடைசி எல்லைக்கு போனான். அவன் ஒரு முறை அந்த மன்னனை சந்தித்து, எனக்கு வயது போயிருக்கிறது, எனது காலமும் நெருங்கி கொண்டிருக்கிறது, நீங்கள் ஒரு சிறிய வயது ஒரு சிறுவனை எனக்கு தெரிவு செய்து தாருங்கள், அவனுக்கு என்னுடைய கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்க போகிறேன் என்று சொல்ல, மன்னனும் ஒரு இளைஞ ஒரு சிறுவனை, குலாம் என்ற அந்த வார்த்தையை ஹதீஸிலே பார்க்கலாம், ஒரு சிறுவனை தயார் செய்து கொடுக்க அந்த சிறுவன் போய் அவனிடத்தில் அந்த சூனிய விஷயங்களை, அந்த மந்திர வேலைகளை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறான். அந்த சிறுவனை ஒரு மார்க்க பெரியார் சந்திக்கிறார். அவர் சந்தித்து அந்த சிறுவனிடம், நீ செய்ய போகிற காரியம் என்ன, அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும் என்று மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க தொடங்குகிறான். இந்த சிறுவனுக்கு இந்த இரண்டு விஷயத்திலும் இவரை சந்தித்து விட்டு அரச சபைக்கு போகிற போது அந்த சூனியக்காரன் தாமதமாக வந்து விட்டாய் என்று அவன் அடிக்கிறான். வரும் வழியிலே அவரை சந்தித்து விட்டு தாமதமாக வீட்டுக்கு போனால் வீட்டிலே ஏன் தாமதமாக வந்தாய் அப்படி என்று கேட்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில அந்த சிறுவன் அந்த ராஹிபிடம், அந்த மார்க்க பெரியாரிடம் போய், நான் போகும்போது சந்திச்சா அங்க அடி விழுது, வரும்போது சந்திச்சா வீட்டுல அடி விழுது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்லி கொடுக்கிறாரு, அங்க தாமதமானா வீட்டுல லேட் ஆயிட்டேன், வீட்டுல சுணங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி, இங்க தாமதமானா சாஹிர்கிட்ட அந்த மந்திர வேலை சொல்லித்தாரானே அந்த சூனியக்காரன்ட்ட நான் ரொம்ப லேட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுண்டு இவருக்கு இதை சமாளிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்து இவர் மார்க்கத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஒரு முறை இந்த பையன் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, வழியில வந்துட்டு இருக்கும்போது அந்த மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாதையில பெரிய ஒரு ஒரு பிராணி, அது ஹதீஸ்ல என்னன்னா தாப்பா அபுமான்னு வருது, ஒரு பெரிய ஒரு பிராணி வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா மக்கள் அங்கேயும் போகாம எங்கேயும் போகாம ரோட்ல குறுக்குல வந்து பாதையில நிக்குது. அப்ப அப்படி நிற்கும் போது அவனால அந்த போகவும் முடியல, மக்கள் எல்லாம் அல்லோல கல்லோல பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பெரிய ஒரு விலங்கு, என்ன பண்றது? அப்போ அவன் என்ன செய்யறான்னா ஒரு சிறிய கல்லை புறக்கி எடுக்கிறான். அந்த கல்லை புறக்கி எடுத்து அவன் வந்து அந்த இடத்துல என்ன சொல்றான்னு சொன்னா, என்ன நினைக்கிறான்னு சொன்னா, இதுதான் சந்தர்ப்பம், இந்த அரசு சபையில இருந்து நமக்கு சூனியத்தை கற்றுத்தாரது தான் அல்லாஹ்க்கு விருப்பமானதா, அல்லது இந்த ராஹிபு ஒரு மார்க்க துறவி இருக்கார் இல்லையா, மார்க்க பெரியாரு, அவரு நமக்கு இதை கட்டித்தாராரே, இது வந்து அல்லாவிடத்துல விருப்பமானதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இவர் என்ன செய்யறாருன்னா அந்த கல்லை எடுக்கிறார். அந்த கல்லை எடுத்து அந்த அல்லாவிடத்துல ஒரு பிரார்த்தனை செய்கிறார். யா அல்லாஹ், உனக்கு நான் மார்க்கத்தை படிக்கக்கூடிய இந்த விஷயம்தான் சூனியத்தை படிப்பதை விட விருப்பமானதாக இருந்தால் இந்த கல்லால இந்த பெரிய பிராணிக்கு எறிய போறேன், அதை நீயே அழிச்சிடு, மக்கள் அதுல போகக்கூடிய இந்த பாதையை சரியாக்கி கொடுத்துடு அப்படி என்று சொல்லி என்ன செய்யறாரு, கல்லை வீசி எறிகிறார். அப்படி வீசி எறியும் போது அங்கே அந்த பிராணி என்ன செய்து செத்து போகுது. செத்து போன உடனே மக்கள் எல்லாம் இதை பத்தி பெருசா பேசிக்கிறாங்க. இது ஊரெல்லாம் பரவுது. பரவின உடனே எல்லா மக்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவர்கிட்ட தேடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இவன் இந்த பையனை சந்திக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, வாராங்க. இப்படி வந்த உடனே அவர்கிட்ட வந்து குஷ்டரோகி, கண்ணு தெரியாதவர், இன்னும் பல நோயாளிகள் எல்லாம் அவர்கிட்ட வாராங்க, வந்து குணமடைஞ்சிட்டு போறாங்க. இப்படி குணமடைஞ்சிட்டு போன உடனே இதை வந்து மக்கள் எல்லாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அரசு சபையில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாம போச்சு. அவரிடத்துல மக்கள் போய் சொல்றாங்க, அங்க பாருங்க பையன், ஒரு பையன் வந்து எல்லாரையும் குணப்படுத்திட்டு இருக்கிறான், கண்ணு தெரியாதவங்க குணமடைஞ்சிட்டு இருக்கிறாங்க, குஷ்டரோகிகள் குணமடைகிறாங்க, இன்னும் பல நோயெல்லாம் அவர்கிட்ட போய் குணமடையுதே, அவரை போய் சந்திங்களேன் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த அரசு சபையில இருக்கக்கூடிய அவர் வந்து என்ன செய்யறாருன்னா நிறைய ஹதியாக்களை எடுத்துக்கிட்டு இந்த பையனை வந்து சந்திக்க வாரார். அப்படியே வந்து சொல்றாங்க வந்து சொல்றாங்க யா குலாம் இன் அப்ரஅத்தனி ஃபஹாதிஹில் ஹதாயா குல்லுஹா லக். சிறுவனே, என்ன நீ குணப்படுத்திட்டேன்னு சொன்னா, கண்ணு பார்வையை தந்துட்டேன்னு சொன்னா எல்லா அந்த பொருளெல்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ அப்படின்னு பொறுமதியான அன்பளிப்புகளை கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ அந்த பையன் சொல்றான், ம நபி தபீபிம் யுஷ்ஃபீக், உங்களை குணப்படுத்தக்கூடிய வைத்தியர் நான் கிடையாது, வலாக்கின் அல்லாஹ் யஷ்ஃபி, அல்லாஹ் தான் உங்களை வந்து என்ன செய்வான், குணப்படுத்துவான், அல்லாஹ் தான் நோய் நிவாரணம் தரக்கூடியவன். ஃபைத ஆமன்த தஅவுத்துல்லாஹ ஐ யஷ்ஃபீக, நீ ஈமான் கொள்ள அல்லாஹ்வை நம்பிட்டேன்னு சொன்னா உன்னை நோயிலிருந்து நிவாரணம் தரத்துக்கு நான் அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்வேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் உடனே ஈமான் கொள்றான். ஈமான் கொண்ட உடனே இவர் வந்து அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறாரு. துவா கேட்டோன்னே அல்லாஹ் தாலா அவருக்கு சுகத்தை கொடுக்குறான். அப்போ உடனே அவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் அரச சபைக்கு போறாரு. அரச சபைக்கு போனோடனே ரெண்டு கண்ணும் தெரியாம போனவர் அரச சபைக்கு வந்திருக்கிறாரே. அப்ப மன்னன் என்ன செய்யறான்னு சொன்னா, எப்படி கண்ணு ரெண்டும் தெரியாம இருந்துச்சே, என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு வந்து என்னுடைய ரப்பு வந்து என்னை குணமாக்கிட்டான் அப்படின்னு சொல்றான். அவன் கேட்கிறான், my my மன் ஷஃபாக்க, உன்னை குணப்படுத்தினது யாரு அப்படின்னு அரசன் கேட்கிறான். அவர் சொல்றாரு, ரப்பி, என்னுடைய ரப்பு அப்படின்னு. அப்ப அரசன் கேட்கிறான், உலக்க ரப்பு நகையரி, நான் இல்லாம வேறு கடவுளா உனக்கு இருக்குது அப்படின்னு கேட்கிறான். அப்ப அவர் பதில் சொல்றாரு, ரப்பி ஒ ரப்புக்கு அல்லாஹ், எந்த ரப்பு ஒண்ட ரப்பு எல்லாமே அல்லாஹ் தான் அப்படின்னு சொன்ன, நீ என்ன ரப்பு, உனக்கும் அவன் தான் ரப்பு அப்படி என்று சொன்ன உடனே அவனை போட்டு கடுமையான தண்டனை கொடுக்கப்படுது, தண்டிக்கிறான், அவர் சித்திரவதை செய்யப்படுது. யாரு பூர்ணம் அடைச்சா, யாரு உன்னை சுகப்படுத்தினா சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையனை காட்டி கொடு. அந்த பையனை காட்டி கொடுத்த உடனே அந்த பையனுக்கிட்ட வந்து சொல்றாங்க, இர்ஜிஅன் தீனிக், உன்னுடைய மார்க்கத்தை விட்டுடு அப்படின்னு சொன்ன சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்றாங்க. அவர் என்ன, நான் விட மாட்டேன், என்னுடைய மார்க்கத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவன் அந்த அந்த பையனை வந்து தண்டிச்சு, உனக்கு இதை யாரு சொல்லி தந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே அந்த மார்க்க பெரியார் எனக்கு அல்லாஹ்வை சொல்லி தந்தவர் அவர் தான் அப்படின்னு அந்த மார்க்க பெரியார் அந்த பையன் என்ன செய்யறாரு, காட்டி கொடுக்கிறார். அவரை கொண்டு வரப்படுது. அவரை கொண்டு வந்து அவர்கிட்ட என்ன செய்யறாங்க, யுருஜி அந்தீனிக், உன் மார்க்கத்தை விட்டுடு அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, மறுத்துட்டார். மறுத்த உடனே பெரிய அறிவாளை கொண்டு வந்து அவர் கழுத்துல வச்சு, நீ மார்க்கத்தை விடுறையா உன்னை வெட்டட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்யறல்ல, மார்க்கத்தை நான் விட மாட்டேங்கிறாங்க. அந்த அறிவாள் நிலத்துல போய் இறங்குது, அதாவது தலை துண்டாகுது, அவரை கொலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமாக அந்த பையனை வந்து என்ன செய்யறாங்க, தண்டிக்கிறாங்க, நீ மார்க்கத்தை விடு அப்படின்னு சொன்னா அவர் விட மாட்டேங்கிறாங்க. அப்ப அரசன் அப்படி என்ன செய்யறான்னு சொன்னால், இவனை எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய மலைக்கு போங்க, அந்த மலையில உச்சியில போய் நின்று கேளுங்க, அந்த கீழே பார்த்தோன்னே அவன் பயந்துருவான். அப்ப அவன் மார்க்கத்தை விட்டா கொண்டுட்டு வாங்க, இல்லையா கொண்டு போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாச்சு. அவன் வந்து மலையில ஏறான். முழுக்க முழுக்க அந்த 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 சிறுவனுடைய துவா கபுல் ஆகுது பாருங்க. அவர்கிட்ட போகக்கூடிய நோயாளிகளுக்காக அவர் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாரு, யா அல்லாஹ் அவனை ஈமான் கொண்டிருக்கிறாங்க, இஸ்லாத்தை தழுவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள குஷ்டரோகியை குணப்படுத்தி யா அல்லாஹ்னா குணமடையுது. இங்க அந்த பையனை வந்து கொல்லுமாறு அனுப்பி விட்டாங்க. அவன் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறான், யா அல்லாஹ் இவங்கள்ட்ட இருந்து என்னை காப்பாத்துன்ற. மலை ஒரு நடுக்க நடுங்கியது. கூட்டிட்டு போனவெல்லாம் கீழே விழுந்து செத்துறான். அவன் நேர பயந்து போகாம நேரா அரச சபைக்கு வர்றான். பயப்படாம அரச சபைக்கு வந்து நிக்கிறான். அரசன் கேட்கிறான், ஐனா ஓ அஸ்ஹாபுக்கு, என்ன உங்க தோழர் எல்லாம் எங்க அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனேயே அல்லாஹ் கஃபானிஹிமுல்லா, அல்லாஹ் அவர்கள்ட்ட இருந்து என்ன பாதுகாத்துட்டான் அப்படின்னு உடனே திரும்ப என்ன செய்யறான், இன்னும் கொஞ்சம் பேரை கூப்பிட்டு இவனை எடுத்துக்கிட்டு ஒரு கப்பலை ஆழ்கடலுக்கு கொண்டு வாங்க, நடுக்கடல்ல போய் நின்று என்கிட்ட கேளுங்க, அப்ப இஸ்லாத்தை விட்டுட்டான்னு சொன்னா கூட்டிட்டு வாங்க, இல்லையா தள்ளி விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னா அந்த பையனை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அங்க நடுக்கடலை வச்சு கேட்கிற நேரத்துல அவர் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாரு, அவ்வளவு பேரும் செத்து போறாங்க. அவரு நேர அரச சபைக்கு வந்து நிக்கிறாங்க. அப்ப அரசன் ஆச்சரியப்பட்டு போறான், என்ன இவனை கொல்லவே முடியலையே, ஐநா சஹாபுக், எங்க உன்னோட வந்தவர்கள் அப்படின்னு சொன்ன, அல்லாஹ் வந்து என்னை பாதுகாத்துட்டான், அவங்கள்ட்ட இருந்து என்னை பாதுகாத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றாரு, என்னை கொல்றதுக்கு நான் உனக்கு வழி சொல்லி தரேன்பா, நீ என்ன கொல்லணுமாக இருந்தால் மக்களையெல்லாம் ஒரு திறந்த வெளியில ஒன்று சேர்த்துடு, மக்களை எல்லாரையுமே இஜ்மஅ நாஸ ஃபீ ஸஈதின் வாஹித், எல்லாரையும் ஒரு திறந்த வெளிக்கு ஒன்று சேர்த்துடு, அதுக்கு பிறகு என்ன சிலுவையில் அற, அதுக்கு பிறகு என்னுடைய அம்பு கூட்டில இருந்து ஒரு அம்பை எடுத்து நீ பிஸ்மி ரப்பில் குலாம், இந்த சிறுவனுடைய இரட்சகனின் பெயரை கொண்டு எய்கிறேன் அப்படின்னு எனக்கு எய்தா மட்டும்தான் என்னை கொல்ல முடியும் அப்படின்னு அவன் வந்து அந்த சிறுவன் வந்து சொல்லி கொடுக்குறான். அப்ப அந்த மன்னன் என்ன செய்யறான், அதாவது ஆத்திரக்காரனுக்கு வந்து புத்தி மந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவனை கொல்லணுங்கிற ஒரு விஷயம் நடக்குது, அதனால என்ன செய்யறதுங்கிறத அவன் மறந்துடுறான். ஆனா அந்த சிறுவன் தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து மார்க்கத்தை மக்களுக்கு சொல்றதுக்கு சந்தர்ப்பத்தை பார்க்கிறார். எப்படி மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர் செலவுலேயே ஒன்று திரட்டிட்டு இவன் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க போறான். இறைவன் இவன் கிடையாது, இவனையும் நம்மையும் படைத்த ஒருத்தன் இருக்கிறான்னு சொல்லி கொடுக்கறதுக்காக வேண்டி அந்த பையன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறான். மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டுட்டாங்க. பையனை சிலுவையில கட்டியாச்சு. அம்பு எடுத்து பிஸ்மி ரப்பில் குலாம், இந்த பையனுடைய இரட்சகனின் பெயரை கொண்டு அப்படின்னு எறிகிறாரு. அது வந்து ஃபி சுதுகில் குலாம், அந்த பையனுடைய கன்னத்தில் அது போய் படுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவ்வாறு அவர் கன்னத்தில் கையை வைத்து அங்கேயே மரணிக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மரணிச்சிட்டாரா? விஷயம் அப்படியே தலைகீழா போகுது. மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆமன்னா பி ரப்பில் குலாம், இந்த பையனுடைய இரட்சகனை நாங்கெல்லாம் ஈமான் கொண்டுட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அரசு அப்படியே திக்காடி போறான். என்ன எல்லாரும் மாறிட்டானுங்களே, எல்லாரையும் வச்சு நாம இவனை மாத்த போனா இவன் எல்லாரையும் மாத்திட்டு போயிட்டானே அப்படின்னு அவங்க எல்லாருக்கிட்டையும் அரசன் சொல்றான், யாருமே இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது. அந்த இடத்துல எல்லாரையும் சுற்றி வளைக்கப்படுது. பெரிய குழியில விறகுகளை போட்டு பெரும் தீ மூட்டப்படுது. அந்த தீயை மூட்டி அந்த மக்களிடத்துல அவன் ஈமான் கொண்ட காரணத்துக்காக பழி வாங்குறான். என்ன சொல்றான், இந்த ஈமான விட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களை நான் விட்டுறேன், இல்லாட்டி இந்த நெருப்புல போட்டு எரிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மக்கள் ஈமான விடலை. இந்த நெருப்பை விட மறுமையில் எரியக்கூடிய நெருப்பு கடுமையானது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஈமான் கொண்டு ஒரு நாள் நகரல்ல பாருங்க. ஈமான் கொண்ட அந்த கணமே அந்த ஈமானுக்காக அவர்கள் என்ன சித்திரவதை வந்தாலும் தாங்கிறதுக்கு தயாராயிட்டாங்க இல்லையா? அவங்க எல்லாம் போய் அந்த நெருப்புல என்ன செய்யறாங்க, நீ என்னடா தள்ளி விடுறது, எப்படியோ நீ என்ன கொல்லத்தான் போற, நானே போய் பாஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படி என்ன செய்யறாங்க போறாங்க. அப்பதான் ஒரு தாய் வந்து, ஒரு பெண்ணு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு பச்சை குழந்தையோட வராங்க. ஒரு சின்ன குழந்தை, பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தையோட என்ன செய்யறாங்க வராங்க. அதை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணு, சபியுன்னு சொன்னா பால் குடிக்கக்கூடிய பிள்ளையத்தான் சொல்றது. ஃபலம்மா தஹபத் தக்தஹிமு வஜதத் ஹர்ரன் நார், அந்த நெருப்பு குண்டத்தை அந்த குழந்தையை எடுத்துக்க அந்த தாய் நெருங்குறா. நெருங்கும் போது அந்த நெருப்பினுடைய சுவாலை, அதனுடைய சூட்டை உணர்ந்து அங்கே நிற்கிறா. எங்க ஏன் நிக்கிறாங்கன்னு தெரியுமா? இந்த பச்சை குழந்தை இந்த நெருப்பை தாங்குமா அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து என்ன பார்க்கிறோம், கோவிட் நைன்டீன் சொல்லி கொரோனா என்று சொல்லி முஸ்லிம்களுடைய உடல்கள் ஜனாசாக்கள் எரிக்கப்படுற நேரம் நம்ம எல்லாம் ஆத்திரப்பட்டோம், ரொம்ப வேதனைப்படுறோம். அதுக்காக வேண்டி நம்ம எவ்வளவு முயற்சி பண்றோம், வேலைக்காகல. கொரோனாவுக்கு பேரு வச்சவன், கொரோனா பரவின நாட்டுக்காரன், டபிள்யூஹெச்ஓ வெளிநாடு முழுக்கவே இந்த கொரோனாவில் மரணித்தவர்களை அடக்கம் பண்றாங்க. இலங்கையில மட்டும் அவங்கள போட்டு எரிக்கிறாங்க. டபிள்யூஹெச்ஓவே அடக்கம் பண்ணிருக்க சொல்லுதே, ஏன் எங்களை போட்டு எரிக்கிறீங்க, எங்க மத உரிமையை தாங்கன்னு நம்ம உரிமையை தான் நம்ம கேட்கிறோம், மறுக்கப்படுது. எந்த விசாரணையுமே இல்லை, நம்மளையெல்லாம் போட்டு எரிக்கிறாங்க. ஆனா இருபது நாளைய குழந்தை எரிந்த போது எல்லாருடைய மனமும் எரிந்தது, பத்தி எரிந்தது, எல்லோரும் அழுதோம். இந்த உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் அழுதோம். எவ்வளவு பெரிய ஒரு வேதனை. அப்ப அந்த பச்சை குழந்தைய எடுத்துட்டு போற அந்த தாய், இந்த குழந்தை இந்த நெருப்புல விழுமா அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டு அந்த இடத்துல நின்றுட்டாங்க.
அப்ப அந்த குழந்தை அல்லாஹ் தாலா அற்புதமாக பேச வைக்கிறான். பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தை, மடியில இருக்கக்கூடிய குழந்தை பேசின சரித்திரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று குழந்தையை பற்றி சொன்னாங்க. அதுல இந்த குழந்தை ஒண்ணு. அந்த குழந்தை தாய் நின்ற உடனேயே கேட்குது, யா உம்மா அந்தி ஃபஇன்னகி அலல் ஹக், ஏன் நிக்கிற, போ, நாம ஹக்கில் இருக்கிறோம் அப்படின்ற அந்த குழந்தை சொன்னது. அந்த தாய் அந்த நெருப்புல பாஞ்சிட்டாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த விஷயம்தான் குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், நெருப்பு குண்டங்களுடையவர்களுக்கு நாசம்தான் என்று திருக்குர்ஆன் சொல்லி காட்டுது. இத வந்து அல்லாஹ் தாலா தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இந்த நெருப்பு குண்டங்களுடையவர்கள் நாசமா போவார்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், ஒமா நகமு மின்ஹும் அல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத். புகழுக்குரிய யாவரையும் மிகைத்தோன் அல்லாஹ்வை அவர்கள் ஈமான் கொண்ட ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்களை பழி வாங்கினார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். நாங்க மூமின்கள் என்ற ஒரு காரணங்கள், அந்த ஒரு காரணம் தான் இன்னைக்கு உலகம் பூராகவும் மூமின்கள் நசுக்கப்படுறாங்க. இன்னைக்கு இப்ப எரிக்கப்பட்டாலும் சாபம் என்னைக்கோ வந்திருக்குது. மூமின்களுடைய உயிரோடு எரிச்சாலும் சரி, உடலை போட்டு எரிச்சாலும் சரி, குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், மறையில் திருமறையில் பொதுவாக சொல்லப்பட்டது நாசம்தான். நாசம் உண்டாகட்டுமாக அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் சொல்லி காட்டி விட்டது. குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், அந்த நெருப்பு குண்டங்கள் உரியவர்கள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். சகோதரர்களே, சாதாரணமான விஷயம் கிடையாது. அல்லாஹ் இவர்களை அழித்து விடுவான், நாசமாகட்டும் என்று அல்லாஹ் சபித்து விட்டான். நம்மளால என்ன முடியும்? ஐநா சபையில் போய் மனு கொடுக்க வேண்டாம், அகிலத்தின் இரட்சகனிடம் மனு கொடுங்கள், துஆ கேளுங்கள், சாபமிட அனுமதி உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகு துஆல் மஸ்லூம், அநீதி விளைவிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அநீதி விளைவிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் திரை இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, நம்மெல்லாம் சாபமிடலாம். எத்தனை பேர் சபித்து விட்டார்கள், எத்தனை பெற்றோர்கள், எத்தனை பிள்ளைகள், எத்தனை சகோதரர்கள், ஏன் உலக முஸ்லிம்கள் எல்லாம் சபிக்கின்றார்கள், நாசம் உண்டாகட்டும் என்று. இந்த சாபம் சும்மா விடாது, நிச்சயமாக நாசமாக்கும், நிச்சயமாக அழித்து விடும். இன்னும் சாபம் விடுவோம். நம்ம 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 ஐநா சபைக்கிட்ட போய் முறைப்பாடு கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம மனு தாக்கலை எங்க வேணுமென்றாலும் செய்யலாம், அசைய மாட்டேங்கிறாங்களே. நம்ம மனு தாக்கலை தஹஜ்ஜத்துடைய நேரத்துல, தொழுகையினுடைய நேரத்துல, சுஜூதுல அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்டுட்டு பேசாம இருங்க. என்ன நடந்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நமக்கு வெற்றியை தரான். அல்லாஹ் தாலா தொடர்ந்து அந்த வசனத்தில் என்ன சொல்றான் தெரியுமா?
இன்னல்லதீன ஃபத்தனுல் முஃமினீன வல் முஃமினாத் சும்ம லம் யதூபு ஃபலஹும் அஸாபு ஜஹன்னம் வலஹும் அஸாபுல் ஹரீக். நிச்சயமாக மூமினான ஆண்களையும் பெண்களையும் இப்படி பழி வாங்கினார்களே, அவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு மீளவில்லை என்றால் அவர்களுக்கு கடுமையான நெருப்பு, சுட்டரிக்கும் நெருப்பு நரகமும் அவர்களுக்கு உண்டு. அதே நேரம் பாதிக்கப்பட்டார்களே, இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், நிச்சயமாக ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்தார்களே, அவங்களை இந்த உடம்பை எரிக்கட்டும் கொல்லட்டும். அல்லாஹ் தஆலா சொல்றான், லஹும் ஜன்னாத் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்களுக்கு சுவனத் தோட்டங்கள் உண்டு, அதன் அடியே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். தாலிக்கல் ஃபௌசுல் கபீர், அதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு என்ன சொல்றான் தெரியுமா? இன்ன பதிஷ ரப்பிக்க லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி ரொம்ப கடினமானது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் பிடிப்பான், அல்லாஹ்வுடைய தண்டனை வெறும், அது ரொம்ப கடினமாக இருக்கும். ஓடி திரிவார்கள், கஷ்டப்படுவார்கள், இவ்வளவு கொடுமைகள் நமக்கு நடக்கிறதே என்று வேதனைப்படுவார்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று பழையவர்கள் சொன்னார்களே, அல்லாஹ் நிச்சயமாக தண்டிப்பான். அநீதி விளைவிக்கப்பட்டவர்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இன்னைக்கும் என்னைக்கும் எல்லோரும் நம்ம மனுவை அகிலத்தின் இரட்சகனிடம் கொடுப்போம். கண்டிப்பாக அதற்கு நமக்கு முடிவும் தீர்ப்பும் பெறும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.